தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு தலைவராக பெண் எம்எல்ஏ நியமனம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக பாஜக தலைவராக அண்ணாமலை உள்ளார். அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு கட்சி வளரும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் அதிமுக கூட்டணி உடைந்ததுதான் மிச்சம். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியும் தோல்வியடைந்தது, பாஜக கூட்டணியும் தோல்வியடைந்தது. வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவை வீழ்த்த பாஜக அதிமுக கூட்டணி வேண்டும் என்று பாஜக தலைமை விரும்புகிறது. இதற்காக எடப்பாடி பழனிசாமி, செங்கோட்டையன் ஆகியோரை சந்தித்து பேசியது. பாஜக அதிமுக கூட்டணி உருவாக அண்ணாமலை தடையாக உள்ளார். இது பற்றி பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தால் தான் தலைவர் பதவியிலிருந்து விலகுவதாக ஏற்கனவே அண்ணாமலை அறிவித்திருந்தார். அதனை நேற்றும் உறுதி செய்தார். இந்த சூழ்நிலையில் பாஜக தேசிய தலைமை அதிரடி முடிவெடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அண்ணாமலைக்கு கட்சியில் தேசிய அளவில் பதவி வழங்க முடிவு செய்துள்ளது. தமிழக பாஜக தலைவராக பெண் எம்எல்ஏ ஒருவரை நியமிக்க முடிவு செய்துள்ளது. ஆம், கோவை கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் பாஜக தலைவராக நியமிக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது இவர் பாஜக தேசிய மகளிரணி தலைவராக உள்ளார். அவருக்கு தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி வழங்க முடிவு செய்துள்ளது. இவரும் கவுண்டர் சமூகத்தை சார்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது.